திருப்பத்தூர் பாபா அமீர் பாதுஷா இல்ல மணவிழா கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் பாபா குழுமம் சுலைமான் பாதுஷா இல்லத்திற்கு வருகை புரிந்தார். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் பாபா அமீர் பாதுஷா இல்ல திருமண விழா பாபா குரூப் சுலைமான் மூத்த மகள் ரோஷினி, தஞ்சை கோட்டை அமர் பேரன் முகமது சுஹைல் ஆகியோரின் திருமணம் கடந்த டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி நடைபெற்றது. திருமண நிகழ்ச்சி கோலாகலமாக நடைபெற்றது. இந்த நிலையில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் பாபா சுலைமான் பாதுஷா வீட்டிற்கு வருகை புரிந்து மணமக்கள் குறித்து கேட்டறிந்தார். முன்னதாக பாபா சுலைமான் பாதுஷா அனைவரையும் வரவேற்றார். நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் தென்னவன், திருபுவனம் பேரூராட்சி சேர்மன் செங்கை மாறன், திமுக வடக்கு ஒன்றிய செயலாளர் விராமதி மாணிக்கம், திமுக நகர செயலாளர் கார்த்திகேயன், மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர் நாராயணன், முன்னாள் திருப்பத்தூர் பேரூராட்சி சாக்கலா பேரூராட்சி கவுன்சிலர்கள் பாண்டியன், அபுதாஹிர், ஒன்பதாவது வார்டு திமுக பிரதிநிதி சோமசுந்தரம், நகர தொழிற்சங்கம் நவாஷ், நகர செயற்குழு உறுப்பினர் ஹரி மற்றும் பலர் கலந்து கொண்டனர். திருப்பத்தூர் பாபா அமீர் பாதுஷா இல்ல மணவிழா கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் பாபா குழுமம் சுலைமான் பாதுஷா இல்லத்திற்கு வருகை புரிந்தார். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் பாபா அமீர் பாதுஷா இல்ல திருமண விழா பாபா குரூப் சுலைமான் மூத்த மகள் ரோஷினி, தஞ்சை கோட்டை அமர் பேரன் முகமது சுஹைல் ஆகியோரின் திருமணம் கடந்த டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி நடைபெற்றது. திருமண நிகழ்ச்சி கோலாகலமாக நடைபெற்றது. இந்த நிலையில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் பாபா சுலைமான் பாதுஷா வீட்டிற்கு வருகை புரிந்து மணமக்கள் குறித்து கேட்டறிந்தார். முன்னதாக பாபா சுலைமான் பாதுஷா அனைவரையும் வரவேற்றார். நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் தென்னவன், திருபுவனம் பேரூராட்சி சேர்மன் செங்கை மாறன், திமுக வடக்கு ஒன்றிய செயலாளர் விராமதி மாணிக்கம், திமுக நகர செயலாளர் கார்த்திகேயன், மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர் நாராயணன், முன்னாள் திருப்பத்தூர் பேரூராட்சி சாக்கலா பேரூராட்சி கவுன்சிலர்கள் பாண்டியன், அபுதாஹிர், ஒன்பதாவது வார்டு திமுக பிரதிநிதி சோமசுந்தரம், நகர தொழிற்சங்கம் நவாஷ், நகர செயற்குழு உறுப்பினர் ஹரி மற்றும் பலர் கலந்து கொண்டனர். திருப்பத்தூர் பாபா அமீர் பாதுஷா இல்ல மணவிழா கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் பாபா குழுமம் சுலைமான் பாதுஷா இல்லத்திற்கு வருகை புரிந்தார். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் பாபா அமீர் பாதுஷா இல்ல திருமண விழா பாபா குரூப் சுலைமான் மூத்த மகள் ரோஷினி, தஞ்சை கோட்டை அமர் பேரன் முகமது சுஹைல் ஆகியோரின் திருமணம் கடந்த டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி நடைபெற்றது.
திருமண நிகழ்ச்சி கோலாகலமாக நடைபெற்றது. இந்த நிலையில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் பாபா சுலைமான் பாதுஷா வீட்டிற்கு வருகை புரிந்து மணமக்கள் குறித்து கேட்டறிந்தார். முன்னதாக பாபா சுலைமான் பாதுஷா அனைவரையும் வரவேற்றார். நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் தென்னவன், திருபுவனம் பேரூராட்சி சேர்மன் செங்கை மாறன், திமுக வடக்கு ஒன்றிய செயலாளர் விராமதி மாணிக்கம், திமுக நகர செயலாளர் கார்த்திகேயன், மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர் நாராயணன், முன்னாள் திருப்பத்தூர் பேரூராட்சி சாக்கலா பேரூராட்சி கவுன்சிலர்கள் பாண்டியன், அபுதாஹிர், ஒன்பதாவது வார்டு திமுக பிரதிநிதி சோமசுந்தரம், நகர தொழிற்சங்கம் நவாஷ், நகர செயற்குழு உறுப்பினர் ஹரி மற்றும் பலர் கலந்து கொண்டனர். திருப்பத்தூர் பாபா அமீர் பாதுஷா இல்ல மணவிழா. கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் பாபா குழுமம் சுலைமான் பாதுஷா இல்லத்திற்கு வருகை புரிந்தார். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் பாபா அமீர் பாதுஷா இல்ல திருமண விழா பாபா குரூப் சுலைமான் மூத்த மகள் ரோஷினி, தஞ்சை கோட்டை அமர் பேரன் முகமது சுஹைர் ஆகியோரின் திருமணம் கடந்த டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி நடைபெற்றது. திருமண நிகழ்ச்சி கோலாகலமாக நடைபெற்றது. இந்த நிலையில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் பாபா சுலைமான் பாதுஷா வீட்டிற்கு வருகை புரிந்து மணமக்கள் குறித்து கேட்டறிந்தார். முன்னதாக பாபா சுலைமான் பாதுஷா அனைவரையும் வரவேற்றார். நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் தென்னவன், திருபுவனம் பேரூராட்சி சேர்மன் செங்கை மாறன், திமுக வடக்கு ஒன்றிய செயலாளர் விராமதி மாணிக்கம், திமுக நகர செயலாளர் கார்த்திகேயன், மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர் நாராயணன், முன்னாள் திருப்பத்தூர் பேரூராட்சி சாக்கலா பேரூராட்சி கவுன்சிலர்கள் பாண்டியன், அபுதாஹிர், ஒன்பதாவது வார்டு திமுக பிரதிநிதி சோமசுந்தரம், நகர தொழிற்சங்கம் நவாஷ், நகர செயற்குழு உறுப்பினர் ஹரி மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.